ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ப்ரமோன்ட்டு பார்க்கலாமா? வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நம்ம காவேரி வந்து அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து அப்படியே அழுந்துனே இருக்கிற டைமில் வந்து ஐயோ ஏங்கடா நம்ம விஜயும் காவேரியோட மாசான சீனே வரலையேன்னு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்தாங்க. அப்பா என்ட்ரி கொடுத்தாருங்கன்னு நம்ம விஜய் காவேரி பார்த்து அழுத பார்த்த உடனே விஜய்க்கு சொல்லணுமா, ஏற்கனவே நம்ம காவேரி மேலே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா அன்பை போட்டு வேறு இந்த கொடுத்துன்னு இருக்கிறார். காவேரி அழுத பார்த்துட்டு என்ன காவேரி, ஏன் உனக்கு என்ன பிரச்சனை, என்ன சொல்லு, இப்போ தான் உன் பிரச்சனையிலேருந்து இவ்வளோ வெளியே வந்திருக்கணும், திருப்பி ஏன் அழுவுற என்னன்னும் போது அந்த இடத்துல காவேரி எதையுமே சொல்லாதே அழும். ஏம்மா இப்படியெல்லாம் அழுவுறன்னமோன்னு விஜயை போய் அப்படியே ஹக் பண்ணுங்க. ஐயோயோ காவேரி சூப்பர்மான்ற மாதிரி இருந்துச்சுங்க. இதை தானே நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி கேட்டுன்னு இருந்தோம். விஜய் அப்படியே வந்து காவேரியோட தலையை வந்து அப்படியே அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப தழுவி விடுறாரு. என்னம்மா பிரச்சனை, திருப்பி ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லு, நான் ஃபேஸ் பண்ணுறேன்ட்டு அப்பா. அவங்களுக்குள்ளே இருக்கிற காம்பினேஷன் வேறு லெவலுங்க.